மூக்கு விட்டு நான் ஒண்டாவா ஆண்டாவா ஆண்டாவா
வாழ்க்கையில ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன்.
இல்ல.
நம்ம எதுக்காக வாழ்றோன்றது முக்கியம் இல்ல,
ஆமா ஆமா, கொஞ்சம் பேச
நாம் எதுக்காக வாழ்கிறோம் என்பது முக்கியம்.
பட்டிமன்றம் இப்ப நடக்குது. நாம் எதற்காக வாழ்கிறோம் என்று தெரியவில்லை, இதற்காகத்தான்.
ஏதுரா தவறா எதுனா பேசியிருந்தா கூட மன்னிச்சிடுங்க.
என்ன பண்ண ஓய்யா. ஆம் சாமி,
நான் இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்க கூட இல்லை.
எல்லாரும் எதிர்பார்க்கல.
நிஜமா ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். வாழ்க்கையில ஆசைப்படு,
கத்தியில் குத்திட்டாங்க, அது மாதிரி சொல்லுமா.
வாழ்க்கையில
வலிக்குது, இப்பதான் கத்தி உள்ள போகுது.
நீ தானே நான் நடிக்க சொல்றேன்.
என்ன
வாழ்க்கையில நிஜமா சொல்றேன், ஆசைப்படுங்க, பேர் ஆசைப்படாதீங்க. ஏன்னா எல்லாம் சைலண்ட் தப்ப.
சப்ப வந்துட்டாளா?
ஆ வந்துட்டேன்,
இல்லை சப்ப போனாலா வந்துட்டாளான்னு?
ஆ போய் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஆ சரி.
ஏய் என்ன சொன்ன?
இல்லை சப்ப கல்யாணத்துக்கு போனாலா சப்ப வந்துட்டாளான்னு கேட்டேன்.
ஏய் கட் பண்ணி கட் பண்ணி
ஆ ஐயோ, சப்ப கல்யாணத்துக்கு போனால அந்த சப்ப வந்துட்டாளான்னு கேட்டேன்.
தப்போ வந்துக்கிறா அவ, வேற வேலை இல்லை அவளுக்கு. தொடப்ப கட்ட வாழ்க்கையில ஒன்று ஒடியான்னு மட்டும் சொல்றேன், ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க.
சரி விடு. ஆமா
என்ன இவளா சொல்றா, இவ ஆனதே பிராஸ்டியூட் அந்த ரோல் பண்ணா.
சுரேஷ்னா தேவடியா ஆயாக்கெல்லாம் தெரியாது.
ஆ ஆமா ஆமா. அதனால ஆக்சுவலி வாழ்க்கையில ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க. நடந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லது மட்டும் எடுத்துங்க, கெட்டதெல்லாம் இங்கே விட்டு போயிடுங்க.
அப்புறமேட்டு வந்து ஏத்துங்க.
அவரா கூட எதுனா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. நான் யாரை விட்டு போறேன்றது கூட கஷ்டம் இல்லடா.
கூட்டாளி விட்டு போறியே.
கூட்ட ரொம்ப இவனுக்கு கூட்டாளி இவன் எப்ப பாரு மூஞ்ச காட்டுறான்,
அப்ப வேற என்னத்த காட்டுறது?
திட்டுறான். நான் ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டேன், அதுக்கெல்லாம் லூஸ் மாதிரி திட்டி கிடப்பான்.
ஆமா
நம்ம எதனா எதிர்த்து பேசுறோம், நம்மளை விட்டு யாரு இருக்கிறாங்க உனக்கு?
ஆமா, யாரும் இல்லை. இவதான் எனக்கு கூட கூட்டுமா கடி காட்டுது.
தவறா பேசியிருந்தா மன்னிச்சிருங்கம்மா.
வேற மேலே உட்கார வைப்பான்.
நான் வாரே, அக்கா வந்திருக்கண்டா.
டப்பாக்கு டப்பாக்கு தேர்றா பாரு, தேர்றா பாரு, இங்க யாரையா யாரும் தெரியல.
ஏன் அதுல நான் ஆட முடியுமான்னு பார்த்தேன்.
அப்படியா? நீ ஆட முடியாது, உள்ள போக முடியும். ஈர காத்து போடி தேவடியா.
போடா டாபரே.
ஐயோ
கோச்சாமி, மணிபுரி நாட்டை ஆள பிறந்த சிங்கா முப்படை தளபதி ஆள வந்தார்.
ஆ
என்னை வெல்லவோ கொல்லவோ எவருக்கும் தகுதி கிடையாது.
அப்படிதான் நீ நினைச்சிங்கிற.
ஏ
அதே போல தான் சாருன்னு சொல்லியிருந்தா என்னை யாரும் கொல்ல முடியாது, என்ன ஆட்ட முடியாது, ஆசைக்க முடியாதுன்னு.
ஏ அப்படி என்றால்
ஆ நீ வந்த நீ அதே போல உனக்கு ஆப்பிளுக்கு ரெண்டு பேர் வந்துங்கிறாங்க.
என்னை எவருமே பிறக்கவில்லை.
ஆமா யோபா சொன்ன
ஏதோ வேண்டாம்.
படுவாய் பயலே. என்னை தொட்ட மவனை நீ கேட்ட படுவாவி பயலே. சிங்கத்தை சீண்டி பார்க்காதே.
உன்னை அடிக்கிறதுக்கு தான் ஒருத்தர் வந்திருக்கிறாங்க.
யாரு?
பாரு யாரு.
என் அக்கா மகள் மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலையே இந்த தாய் மாமன் ஆளவந்தானை பார்க்க வந்திருக்கிறாயே.
ஐயோ, மேல இருக்கிற ஆசைடா எனக்கு.
நீல வானம் நிலவுக்கு சொந்தம், கடல் நீர் அலைக்கு சொந்தம்.
இப்போ கூட வடப்பாயி சூரியனே வரான்.
இந்த வேல்விழி ஆளவந்தானுக்கு சொந்தம்.
நானா நான் என்ன உனக்கு சொந்தமா வரேன்? நான் ஆல்ரெடி புக்கிங்ல இருக்கேன்.
உன்னை பார்க்கும் போது என் முகமானது எப்படி தெரியுமா இருக்கிறது? ஆனந்தம் வந்ததடி.
ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாலே. மேகக்காரின் கையிலே தோகை மீறி உண்மையிலே, மேகக்காரின் கையிலே தோகை மீறி உண்மையிலே, தோகை மீறி உண்மையிலே.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா பண்ண கட்டிக்கிறா ரெண்டு மூணு நாளாகி
வேல்விழி, தாய் மாமனை அடிப்பதற்கு மனம் வருகிறது.
படுக்க காலி மாட்டு படுத்துருவேன். ஐயோ, ரொம்ப தாய் மாமா நீ எனக்கு.
வா இல்லறம் கோவிந்தா கோவிந்தா.
எங்க எங்கடா யார் சொல்லி கொடுத்தாங்க கோவிந்தா போட சொல்லிய? ரெண்டு மூணு நாளா அது மாதிரி தானே கத்துக்கணும். நீ அடி வாங்காத கட்சியா? யாரு இந்த பொழைக்கு தெரியல. நாங்க இப்போ காத்துக்கோ, இன்னைக்கு நைட்டே காத்துக்கோ கோவிந்தா கோவிந்தான்னு. யாரு நீ பெரட்டி பெரட்டி ஆனா உனக்கு ஊட்டி ஊட்டி அடிப்பேன். கோவிந்தா போட சொல்லிய? ரெண்டு மூணு நாளா அது மாதிரி தானே கத்துக்கணும். நீ அடி வாங்காத கட்சியா?
உனக்கு தெரியும்,
யாரு இந்த பொழைக்கு தெரியல. நாங்க இப்போ காத்துக்கோ, இன்னைக்கு நைட்டே காத்துக்கோ கோவிந்தா கோவிந்தான்னு.
நான் பாத்துக்கிறேன்.
யாரு நீ பெரட்டி பெரட்டி ஆனா உனக்கு ஊட்டி ஊட்டி அடிப்பேன்.
போதுமா?
நான் உடம்பு வளர்த்துறடா டேய்.
கோவிந்தா, கத்தால நம்பி போயிட்டே இப்படி. கோவிந்தா கோவிந்தா.
இந்த மாதிரி உடம்பு நீ வளர்த்துனாக்கா இது உருப்படாது. உண்மையிலே சொல்ற பாரு.
எதையும் தாங்கும் இதயமடி. பல உதிரங்களை பார்த்து பார்த்து முறுக்கேறிய உடம்பு எதற்கு வஞ்சா சிங்க?
அப்பதான்
அப்படியா? கோவிந்தா.
வாங்கடா.
ரூல்ஸ் பிரகாரம் நீ வாங்கி
ஓனர் வந்தா நான் ஒரு அடி கூட வாங்க மாட்டேன். ஒரு அடியாவது வாங்கடா.
வாங்கித்தான். நீ ரூல்ஸ் பிரகாரம் நீ வாங்கித்தான்.
பெண்மணி, இந்த தாய் மாமனை அடிக்க இரக்கம் தருவாயில் என் அக்கா சத்தியத்தை வாங்கிக் கொண்டால் சத்தியத்தை சத்தியத்திற்காக எடுத்து வளர்த்து ஆளாக்கியவர் தாய் மாமனே.
என்ன? ஆ வாய சத்தி அப்புறம் நல்லா வெள்ளை காப்பிடாது உன்னை.
ஆமா, தாய் மாமன் தானா?
அது ஆமா
உனக்காக கதரவா, உன் குடும்பத்தையே கருவரத்தே எதற்காக எட்டு உதைத்தே?
உண்மைதான்.
உன் தந்தை நான் சொல்லும் செயலை கேட்கவில்லை என்பதற்காக உன் குடும்பத்தையே கருவரத்தே. அப்படி இருக்கும் தருவாய் என்றுமே அதர்மம் வாழ்ந்ததா சரித்திரமில்லை. வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும், வாய்மையே அப்படி இருக்கும் என்றுமே அதர்மம் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
யாரு? அதான் சொன்னேன், என்ன போன படிக்கிறோம் போன படிக்கிறோம்.
வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும்.
ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடையார் நீலி திரிசூலி நீங்காத பொட்டுடையார் சமயபுரத்தாரே காமராணி வாசகியே சமயபுரத்தை விட்டு சடிதினிலே வாரும் அம்மா. ஆயி மகமாயி மணிமந்திர சிகையே குழந்தை வருந்துவது உன் கோவிலுக்கு கேட்கலையோ, மைந்தன் வருந்துவது உன் மாளிகைக்கு கேட்கலையோ. ஏழை குழந்தை அம்மா எடுத்தோர்க்கு பாலனம்மா, உன் காலினை பணிந்து விட்டு தயவுடனே தாரும் அம்மா.
ஆ ஃபோனு ஃபோனு கொஞ்சம் பார்த்து
யான்.
ஆமாங்க பார்த்து.
மகமாயி வர வேணும் மகமாயி கருமாரி.
காமாட்சி மீனாட்சி தாயி உன்னை கைகூப்பி வணங்குகின்ற தாய்.
எல்லாம் நலமாய் வர வேணும் மகமாயி கருமாரி. நலமாய் வர வேணும் மகமாயி கருமாரி. தாயே ஏனாத்தா உன்னை கைகூப்பி வணங்குகிறோம் ஆத்தா. தாயே ஏனாத்தா உன்னை கைகூப்பி வணங்குகிறோம் ஆத்தா.
வெள்ளமல உன்னுடைய கோவில்
உன்னுடைய வாசல்
காமாட்சி மீனாட்சி தாயே உன்னை கைகூப்பி வணங்குகின்ற தாய்.
வர வேண்டும் மகமாயி கருமாரி.
எங்கம்மா மகராசி எங்க மகராசி அருமாறி தர வேண்டும் கருமாரி மகம்மாரி.
அம்மா தாயே கோவிந்தா கோவிந்தா
கற்பூர ஒளியினிலே, கற்பூர ஒளியினிலே காட்சி தரும் திருசூலி சாம்பிராணி வாசனையே
கோவிந்தா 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 கோவிந்தா.
உன்னை தற்பெடுத்து வணங்குகின்ற
உன்னை கை கூப்பி வருகிறார்.
அம்மா தாயே, அம்மா ஆராரோ என்னம்மா ஆரரிரோ
ஆராரோ என்ன.
எங்கேயும் இவ்வூரில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் நீதான் தாயை காப்பாற்ற வேண்டும், நீதான் காப்பாற்ற வேண்டும்.
பெரியோர்களே, தாய்மார்களே, நமது கிராமத்திலே
நீ என்னையே தொழுதியே நான் உனையே தின வருவாய் என் எதிரே. பாசமிக காட்டி பாட வைத்த தாயே நாதமென கூட்டி நயம் அளிப்பாயே. பாசமிக காட்டி பாட வைத்த தாயே நாதமென கூட்டி நயம் அளிப்பாயே. தலைவன் அரங்கினிலே சலங்கையில் அமர்ந்தவனே,
தலைவன் அரங்கினிலே சலங்கையில் அமைந்தவளே,
தலைவன் அரங்கினிலே சலங்கையில் அமர்ந்தவனே, வணங்கி பாடுகின்றேன் வழி காட்ட வேண்டுமடி, வணங்கி பாடுகின்றேன் வழி காட்ட வேண்டுமடி. பாசமிக காட்டி பாட வைத்த தாயே நாதமென கூட்டி நயமளிப்பாயே. சூது நிறைந்தவளே சோதனை ஏனடியோ,
சூது நிறைந்தவளே சோதனை ஏனடியோ,
சூது நிறைந்தவளே சோதனையே நடியோ. நாதம் நான் பெறவே நல்லருள் தாருமடி, நாதம் நான் பெறவே நல்லருள் தாருமடி. பாசமிக காட்டி வாழ வைத்த தாயே நாதமென கூட்டி நயமளிப்பாயே நயமளிப்பாயே நயமளிப்பாயே.
நல்ல கிணத்திலே வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே புதியமாம் தொல்லையில் நல்லார் ஒருவர் உள்ளதே அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாமலை. அடேங்கப்பா, என்ன.